துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மே மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். 14ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறுகிறார். செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறார். புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுஷு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம், யாருக்கு பண வரவு, யாருக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும் என்பதை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூரியன் உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வெளியிடத்தில் உங்களுடைய செல்வாக்கு கொடிகட்டி பறக்கும். ஆனால் வீட்டுக்குள் நீங்கள் விட்டில் பூச்சி போலத்தான் உங்கள் பேச்சுக்கு எந்த காரியம் மரியாதையும் மதிப்பும் கிடைக்காது. அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சிகளால் ஏற்றமான பலன்களை காண்பீர்கள். வருமானம் பெருகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். புதிய முயற்சிகளில் இறங்குவீர்கள். செவ்வாய் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சில இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் பிரிந்து செல்வதற்காக கோர்ட்டு படிக்கட்டை மிதிக்கும் சந்தர்ப்பம் உண்டாகும். உயர்ந்த மனிதர்களின் ஆலோசனையால் மன மாற்றங்கள் ஏற்படலாம். புதன் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் 1க்கு 2ஆக லாபம் வந்து சேரும் என்ற ஆசை வார்த்தை காட்டி உங்களை ஏமாற்ற பார்ப்பார்கள். விழிப்போடு நடந்து அதிலிருந்து விடுபட முயற்சி செய்வது மிகவும் நல்லது. குரு 8ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால் வியாபாரத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. அரசாங்க ஊழியர்களை பகத்து கொள்ளாதீர்கள். தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் பெறுவீர்கள். சுக்கிரன் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டி வரும். திருமண நிகழ்ச்சிக்காக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். சனி 5ஆம் வீட்டில் இருக்கிறார். பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்வீர்கள். புதிய வீடு கட்டுவதற்கான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். ராகு 6ஆம் வீட்டில் அமர்ந்திருந்து பார்ப்பதால் பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக கடன் வாங்கும் சந்தர்ப்பம் உண்டாகும். கேது 12ஆம் வீட்டை பார்ப்பதால் பெரிய மனிதர்கள் சந்திப்பால் உங்கள் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மிகவும் எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். உங்களுக்கு நன்மையே நடக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.